ஐயா வணக்கம் ஊசி ஐயா முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கணும் பாராளுமன்ற உறுப்பினர்களோட வீட்டை மூன்று மாதம் வேலை செய்யும் ஊசி ஐயா நல்ல மரியாதை வச்சிருக்கான் ஒரு சினிமா படத்துக்கு போய் கமெடியன் கமேடியன் இருந்தால்தானும் சினிமா ஓட மன்ற மாதிரி இப்போ தமிழ் அரசியலுக்கு உன்னுடைய நாடகம் தான் நோக்கிக்கொண்டிருக்க ஐயா உங்களுக்கு ஊத்த பேச்சை எவ்வளோ கதைக்க தெரியுமோ உங்களுக்கு மூன்று வாசி பண்றதுங்க முப்பது வாசையில் அதை கூட கேவலமான வாசை வளர்க்க எனக்கு தெரியும் இதை வந்து கொச்சா போடத்தான் சொல்றாங்க இதில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது குடி பிடிக்கிற வேணாளுக்கு அடைக்கல உடைக்க போறாங்க ஏன்னா அண்ணாந்து வாசம் துப்புறா மூஞ்சையில்

அன்றைக்கு பல இன்றைக்கு தையிடி வணக்கம் நான் செல்வரையார் ரகுநாதன் நான் வந்து தையிட்டியை வச்சுருந்தேன் இந்த புத்தகையாரை கட்டும் பொழுது ஆரம்பத்திலேயே கட்டும் பொழுது கட்டு கட்டும் பொழுது என்னென்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த துரைச்சாமி க லங்காதேவியம் என்ற வீடு நூறுபடியாக இருந்தது அந்த வீட்டு கட்டிடம் முழுக்க தான் அங்கால புத்தகையில் கட்டிடத்துக்கு போன டோசர் அடியாளம் பெக்கு அடியாளம் முழுக்க இருந்தது அந்த அந்த போயிட்டுக்கு பக்கத்து ஒரு நாதம்பரம் கோயிலில் ஏழு சைவசாமிய சிலைகள் இருந்தது அப்போ நாங்கள் அதை புத்தகவில் கட்டிக்கணுமோன்னு சொன்ன சிந்தனைகளுக்கு இல்லை பெரிய தகரம் அப்போ அந்த கட்டுறத்தை வீட்டுக்கு கொண்டு போய் தான் அந்த கோயில் கட்டப்பட்டது ஒரு கோயில் கட்டப்போன்னு சொன்னால் ஒரு அரசாங்கத்தில் அனுமதி எடுத்து பிரதேச விலை மாணவர்கள் அனுமதி எடுத்து தான் இந்த கட்டுறத்தை தொடங்கியிருக்கோம் அந்த கட்டுறத்துக்கு ஒரு எஸ்டிமேட் ஒன்று போட்டிருக்கோம் அப்படி ஒரு சம்பவம் ஒன்றும் அங்கே நடக்கலை அந்தோனியா ஊரணி அந்தோனியா கோயில் பிரசித்தி வாய்ந்த கோயில் அந்த கட்டு இடுபாடுகள் இங்கே வீட்டுக்கு கொண்டு வந்து போட்ட க ரோட்டுக்கரையில் இருந்த கல்லுகளை இரவிரவு டக்குல ஏற்றி கொண்டு போய் அங்கே கொண்டு போனதாக ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது ஆறு இதை கேட்காது அப்போ நீங்கள் அப்போ நாங்கள் நினைச்சது சா முகம் பிரிப்பிக்க நாம் ஏதோ என்னோட நடக்க சம்திங் டோங்க நாங்கள் மனதில் வச்சு கொண்டு இருந்தாங்க இன்றைக்கு இப்படியான சூழ்நிலை புத்தகம் கட்டி போட்டு இவன் சொல்லிக்கலாம் இது எங்கிட்ட பாரம்பரிய இடம் ஒன்று சொல்லிக்கொண்டு கொண்டு இருக்கேனா சர்வேந்திர சிறுவர் அது சமய சார் சார இது புத்த நாடு புத்தகியாரை நாங்கள் எங்கே வேண்டுமானாலும் வைப்போம் பண்ணிக்கலாம் அப்போ இப்போவே நீங்கள் வச்சுட்டீங்கன்னு சொன்னால் நாளைக்கு எங்கே வைக்க போகிறீங்கன்றது முடிவில்லாமா கடை நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு பக்கத்திலும் வைக்க சந்தர்ப்பம் இருக்குது நீங்கள் இந்த புத்தகாரை வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேணும் சமய தலைவர்கள் எங்களோட கிறிஸ்திய தலைவர்கள் பௌத்த தலைவர்கள் மதிப்புக்குரிய யார் எங்களோட நயனாதி அவங்கள நீங்கள் கூப்பிட்டு வச்சு முன் முன் முன்னிறுத்தி அடிக்கல் நாட்டி வச்சுருக்கோலாம் அடிக்கல் வச்ச எல்லோரும் தமிழில் பேசினா தான் தமிழில் இன்கொயரி கேட்டால் தான் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் சொல்லி இன்றைக்கு கையை கட்டி கொண்டு ஃபோனை கண்டேன் நான் விரும்பவே விரும்பவில்லை அப்படி அப்படியான நிலைமையில் இந்த இதுக்காக வச்சு நீங்கள் இப்படி ஒரு கோயிலை கட்டி போட்டு புத்தகை கட்டி போட்டு இதுதான்ங்கிற கோயிலோடு நீங்கள் வந்து ஆட்சி எடுக்கிறது சரியான விஷயம் இல்லை லண்டன் உலகத்து ஆளுக்கள் லண்டன் லண்டன் நாட்டில் இனப்படுகொள்ள நடந்தன்னு சொல்லி போராடின மக்களுக்கு அந்த இடத்துல வச்சு எப்படி காட்டியவர் அவர் தான் நடிக்கல் வைத்திருக்கார் ஒரு நல்லவர்கள் நல்ல பெரிய மன மனிதர்கள் மேதாவிகளை வைத்து செய்ய வேண்டிய அந்த புத்தகோயில சாதாரணமாக ஆக்களை வச்சு நீங்கள் செய்தது தவறுலையும் தவறு ஐயா வணக்கம் ஊசி ஐயா வணக்கம் உங்களுக்கு ஒரு முக்கியமான விருது நான் சொல்ல விரும்புகிறேன் முதல் நீங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களோட வீட்டை மூன்று மாதம் வேலை செய்யுங்கோ அவங்க நட உடை பேச்சு பக்குவம் அதுகளை நீங்கள் படித்து போட்டு பாராளுமன்றில் கதைங்கோ லோ படிக்கணுன்றீங்க லோ படித்து போட்டு லோ பெட்டி கதைங்கோ காணிக்கு போராடி கொண்டு இருக்கோம் பாஸருக்கு ஆற்றிய உறுதியை கொண்டு போகிறீங்க மூன்று பேர ஆர்ட்ட காணி யார் விடுறது ஆறுடைய காணியாக ஆர் விடுறது எங்கட காணியாக விடுங்க முழுக்க கொஞ்சம் முருகன் கூட வரணும் போ கூடையும் மாட்டையும் உங்களை தேவை சரியா மாதிரி நீங்கள் கட்டிப்படுங்க ஓகே மன்னிச்சுக்கொள்கிறோம் புத்த வேறையை விட்டு போங்க உங்களையும் விட நாங்கள் திறம்பட நாங்கள போராமரிப்போம் யானை தும்பு கை போட இடம் புட்ட இடித்து தனித மாதிரி மெல்ல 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 மாவட்டம் வரையும் பெறம்பேங்க அந்த கோயில் அங்கே இருக்க அந்த பதினெட்டு பிறப்பு காண அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அவ்வளோ புத்த இடம் காணும் நீங்கள் அனுமதி இல்லாமல் இந்த பெரிய புத்த வேற நீங்கள் கட்டினீங்க அனுமதி இல்லாமல் மெல்ல மெல்ல நீங்கள் பிரிப்பிக்க மாட்டீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் நான் எட்டு பேர் தான் அந்த பேர் போனேன் அற்புதமானவன் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர புத்தகம் பெரியோம் புத்தகம் அமைப்பதற்கு அதில் நான் நிலை வாங்க நான் தொல்வியை தோன்றுறதுக்கு மதிப்பு கொடுங்கப்பா அவங்க என்ன செய்கிறாங்க வந்தோன்ன கட்ட விட்டவங்கள பெரிய போராட்டம் நடந்த இப்போ அங்கே போல புத்தகம் எழுப்பியிருக்கும் அப்போ சமர வீராஜா சொன்னால் சரியா அங்கே புத்தகம் கட்ட முடியுமா என்ன நிலையில் நீங்கள் நெக்கிறீங்க பலாடில் ஆமி பலாறு சண்டை பலாலை சண்டை சொல்லிக்கொண்டு நாங்கள் பொத்தி போட்டுருந்தோம் நீங்கள் நைக்காங்கோ பலாளி சண்டை எங்கே முடிஞ்சாது தான் செல் அடிக்கும் பழனி சண்டை ஆகுது பழனி சின்ன மகதி சண்டை பெருகுது உங்கள் தவளையில் பண்ணி சொல்லிக்கொண்டு நீங்கள் பாதிக்கப்பட்டு வந்தால் கடைசியை யாழ்ப்பாணம் அங்கே நீங்கள் நினைக்காதீங்கோ தய்டிலான்னு நடக்கணும்னு நினைக்காதீங்கோ தையிட்டி போராட்டத்தில் நானும் பங்கு வெட்டினான் ஒரு பொம்பளை ரெண்டு அண்ட் கோன் அடிக்கணும் ஃபுல்லாக மயங்கி போச்சு அம்மா தண்ணி உடனே கல்லது கோன் அடிக்கலாம் என்ன பார்த்து போங்க என்ன சேர்ட்டேன் சர்வமோ ஏன் கொச்சைப்படுத்து உங்களே நீங்களே அண்ணன் பார்த்துக்கள் துப்பாதீங்க உங்கள மூஞ்சல் நீங்களாக தும்புறீங்க தமிழ் வேணும் போராட்டம் வேணும் முப்பத்தெண்டு இயக்கம் தொடங்க என்னத்தை சாதித்தீங்க நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம் இன்றைக்கி முப்பத்தெண்டு கட்சியை அடைக்கிறீங்க அன்றைக்கு ஆள் இன்றைக்கு தையிட்டு நாளைக்கு மவுனி அவங்க குத்த போகிறாங்க ஊசி ஐயா நல்ல மரியாதை வாக்கிருக்கான் ஒரு சினிமா படத்துக்கு ஒரு கமேடியன் கமேடியன் இருந்தால் தானே சினிமா ஓட பண்ணுற மாதிரி தமிழ் அரசியலுக்கு உன்னுடைய நாடகத்தான் ஓடிக்கொண்டிருக்கையா உன்னு இருந்தால் மனித உணக்க சொல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஊத்த பேச்சை எவ்வளோ கதைக்க தெரியுமோ உங்களுக்கு மூன்று வாசை தெரிய மாட்டேங்க முப்பது வாசையில் அதை கூட கேவலமான வாசை வளர்க்க எனக்கு தெரியும் நாங்கள் ரோட்டில் இந்த கத்தி கொண்டிருக்கோம் அழுது கொண்டு இருக்க உள்ளுக்க என்ன எங்க மனைவியை தெரியுமா என்ன மனைவ புள்ளைய தெரியுமா ஒரு பொம்பளையை கொண்டு தெரியாது கௌரவப்படுத்து எல்லாம் ஊத்தகுதியாக கலைக்கிறாங்க எல்லாம் கலைக்கணும் சிரிக்கணும்ன்ற விஷயத்த விஷயத்தை கலைக்காது எங்கட விஷயத்தை தலையிடாது எல்லா கட்சியினருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு வெட்ட வேணும் நல்ல நிலப்பாடுக்கு வர வேணுமன்ற ஆதங்கம் ஆர்வம் எல்லாருக்கும் இருக்குது ஆனால் ஒரு கட்சி பொருட்படுத்தவரையால் பக்கத்தில் பலமாக இருக்காங்களே தவிர தனி ஆணிவர் ஆனார் கக்க வீரர்களும் மறந்து விடக்கூடாது இதை வந்து கொச்சைப்படுத்தாதீங்க சொல்கிறாங்க இதில் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது குடி பிடிக்கிற வேணா நாளைக்கு அடைக்கலம் அடைக்க போகிறான் என்ன அண்ணாந்து பார்த்து துப்புறா மூஞ்சையில் அதே மாதிரி நீயே கைகிறது துப்பி போட்டு மூஞ்சையில் பூச புரிய அண்ணன் கண்பஸ் மாதிரி போராடுறாங்க என்ன புரியாக்கும் இயற்கும் அண்ணியா வாங்கி நீ உண்டை அப்படி சொத்தா நீ வெளிநாட்டுக்கார்ட்டு வாங்குற காசுக்காக ஒரு வகையும் இங்கே சிங்களவங்களுக்கு வாழ் குடிக்கிறதுக்கு ஒரு வகையும் தமிழ் தமிழ் கட்சிக்கார வாழ்படிக்கிறதுக்கு ஒரு கதை கதை கொண்டிருக்காது சரியான ஆள் ஒன்றா தான் ஆட்சி அமைக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க ஆனா நீங்க திராத்திரம் ஆயிருங்கோ எங்கட விஷயம் தலைகடா தலைகட்டா நேராவா இடத்துக்கு வா சைம் சொல்லு எங்கள் சகோதரர்களை கூட்டிக் கொண்டு வரோம் எங்கள்கிட்ட ஆதங்கத்தை சொல்றான் ஊசி ஐயா வணக்கம் உன்னுடைய வீட்டுக்கு முன்னாலே புத்தகள் வேலைப்படும் நாங்கள் மம்பட்டியும் தாண்டு பீக்கலும் கொண்டு வருவாங்க உண்மையில புத்தல் வந்திருந்த தடயம் இருக்காண்டீனம் அதில் எழுதி போட் போட்டிருக்கு எத்தனை வருஷம் இருநூறு வருஷமா அதில் புத்தர் இருந்தக்கூடிய அடையாளக்கிற போட் போட்டிருக்கு தானே சிங்கத்தில் எழுதிக்கணும் சிங்கத்தில் படிக்கலை நாங்கள் நாங்கள் எனக்கு ஒரு படிக்கிற சிங்கம் தெரியாத அதில் ஒரு வாஜி சொன்ன சிங்கல் ஐயா அந்த ஒரு முறை ஒரு ஐயா வந்தவர் சரியா அவர் ஒன்று சொன்னார் நானுக்கு தொந்தரவான இல்லை அங்கே நல்ல நாடு இது என்ன பிரச்சனை உங்களுக்குன்னு சொன்னேன் நாங்கள் அங்கேருந்து போக சொல்லி வந்திருக்கோம் நீதியரச அதனால் நீங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு செய்யும் கொண்ட பதினெட்டு குடும்பத்தினம் உறுதியை கொண்டே காட்டினாங்க அவர் எல்லாம் சரி பார்த்துட்டு சொல்கிறார் நான் நேரையே போய் கலைச்சிட்டு வாங்கணுண்டு அங்கே கதைச்சி போட்டு சொல்கிறேன் உங்கள் அரியோளத்தில் போய் நீதிய மத்தியில் போய் கலைச்சினாங்க அங்கே நடந்த சம்பவங்களை நீங்கள் வழியாக கலைக்கக்கூடாது இது எங்களுக்குலாம் இருக்காட்டும் சொன்ன வழியா நாங்களும் ஊடிக்கொண்டு இருக்கிறோம் நீங்கள் சமாதானமாக போக கொண்டு அங்கே நாங்கள் அதை பொழுது இந்த துறை என்ன செய்கிறா என்றால் தடவை தடவை சிரித்து கதைச்சு கொண்டிருக்க நாங்கள் ஆதங்கத்தை பற்றி கதைக்கும் பொழுது நீ சரியான ஆ சரியான விதிமுறைப்படி படித்து சரியான இடத்துக்குள்ள நீங்கள் வந்துடுங்களா சரியான துறவிக்குரிய அந்தஸ்து பார்க்க நீ ஒன்று மேலோரில் நீ மதித்து நடக்க வேணும் காவி துணிக்கு மதிப்பு கொடுங்க அன்றைக்கு பாதிரிய மக்கள் வந்தவங்க கொழும்புலேருந்து வந்தவன் நீர் கொழும்புலேருந்து வந்தவன் அவன் வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கட்டுவேன் அனுமதி வந்து கேட்டவன் அவர்கிட்ட போய் அனுமதி நீ என்ன மினிஸ்டியா எம்பியா அப்போ உன்னிட்ட வந்து கேட்க எல்லாம் கொண்டு போன ஒன்று பேர் நம்ம நம்ம முகத்து ஆ எழுதிடமா போயிடும் வெறியிடும் போயிடும் வெறியிடும் அவங்க வெறியாக்கள் இல்லை வெள்ள துணியோட போகிறாங்க ஓ போ போன்றீங்க சிங்கள ஃபாதர்ஸ் மாதிரி வந்தவங்க நியாயம் கேட்டு வந்தவங்க அப்போ அவங்க நீங்கள் என்ன செய்ய வேணும் உள்ளுக்கு விட்டுருக்க இல்லையா அவர் வந்து என்ன செய்ய வந்து பார்த்துட்டு அனுமதி இல்லையான்னு சொல்லிடணும் என்னதுக்கு அப்படி அனுமதி சரியாக தைத்தியவனாக நெஞ்சு சுத்தம் வந்தான் நேரடியாக போய் நீங்கள் கதைக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம் தானே கதைச்சிருக்கலாம் தானே மென்ன வேதனையோடலாம் வந்தவன் அப்போ நான் சொன்னான் ஐயா நீங்கள் ஹோ எங்கோ இவங்க உள்ள குடிக்கும் மதிப்பு கொடுக்க தெரியாது வெள்ளை உடுப்புக்கும் அதி நாங்கள் நாங்கள் ஃபாதர்மா நாங்கள் எங்களுக்கு மதிப்பா நானே ஐயா இவங்க வெள்ளக்குடிக்கும் மதிப்பு கொடுக்குறாங்களில் வெள்ளை துணிக்கு உங்களோட உடுப்புக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க சொல்லி மட்டும் நான் சொன்னேன் அன்றைக்கு எங்கட வேலை சுவாமி ஐயா காவி உடுப்புக்கும் மதிப்பு கொடுங்க ஐயா

அதுக்கு சட்டம் தென்னாக்கா நாங்களும் படிப்போம் எந்த ஒரு பயிற்சியும் மூன்று மாதம் ஆறு மாதம் அஞ்சு மாதம் காணும் உன்னே கூட சிரமம் நாங்கள் இன்றைக்கு நீ சரியாக காட்டுவியா உன்னே கூட சிரமமாக செய்யக்கூடிய ஓயில் வடிக்காத வெளியில் கூட கொண்டு காட்டுறது செய்வியா உன்னால் முடியுமா அந்த புள்ளியை போய் கதைக்கோ பாராளுமன்ற அந்த பிள்ளைய போய் இருந்தால் முப்பது ஓட்டம் முந்நூறு ஓட்டம் உண்டு எத்தனை ஓட்டில் நீ வந்த நீ கதைக்காதங்க அர்ஜுன் ஐயா உங்களுக்கு திருமணம் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியாது ஒவ்வொரு அனுபவம் பண்ணுமென்றால் அவைவே சம்மந்தப்பட்டவர்களோட பழகிக்கு தெரிஞ்சு போட்டு அந்த விஷயத்துக்கு வாங்கும் நான் உன்னைக்கு இந்த மைக்கு முன்னால் பேசி பழக்கமோ இதை பேசி போட்டு நாளைக்கு பிடிச்சி லண்டன் போடணும் எழுதி கொள்ளாங்க நல்ல சிந்தனையாக வாங்கணும் உங்கள் ஒட்டும் குழப்பம் இல்லை ஊசி ஐயா நீங்கள் வாங்க நாளைக்கு உறுதியெல்லாம் கொண்டாரம் அவ்வளோ உறுதியை நான் உங்களுக்கு ஒப்பிட்டு தந்தா நீ சொல்லி கள்ள உறுதி இன்னும் என்ன உறுதி மட்டும் சொல்றது வழிபடுத்தி மண்ணங்கட்டும் உறுதிய சொன்ன உன்னை விட கேவலமாக கதை பண்ணான் பல்மூண்டு வாசையில் பேசுவேண்ணா நீ தமிழ் தமிழன் தானே உன்னை முன்னாள் பதினஞ்சு வயசு ஊற்ற வண்ணான் அப்போ உன்னை முன்ன எவ்வளோ விஷயம் தெரியும் அப்போ வழி பள்ளிக்கூத்து என்ன சொல்றேன்னோ இன்றைக்கு அவ்வளோ உரைஞ்சில் தான் உன்னால் முடியுமா உன்னாட்ட பக்கத்தில் கூடாது பின்னாலுக்கு கொடுத்து முடியுமா நாங்கள் லங்கீ அளிக்கும் நீங்கள் லங்கோ அழிக்கிறீங்க மனுஷன் மாதிரி நடந்து உங்களுக்கு பதவி ஒன்றா வருது கொடுத்துட்டு போங்கோ இல்லைன்னா அந்த விஷயத்தை மட்டும் கதைங்கோ ஓகே நன்றி